ஊரெல்லாம் பாத்தியாமா எப்படி பச்சை பசேல் இருக்குது. டவுன் மாதிரி ஏசி எல்லாம் போட வேண்டாம். கண்ணாடி இறக்கிட்டு பாரு, நல்லா காத்து வரும். மெதுவா போமா, அவசரம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு மாதிரி.
கோழி என்ன விலை கொடுக்குறதா?
விலை கொடுக்காம வீட்டுக்கா கொண்டு போக போறேன்.
என்ன ஜாதி?
என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நல்ல ஜாதி தான், வேணா காட்டுறேன் பாருங்க.
ஐயோ, நடு ரோட்ல ஒரு ஆள் நிக்கிறான், பாத்துமா பிரேக்க போடு.
நான் ஏன் பிரேக் போடணும்? நடு ரோட்ல வியாபாரம் பண்றானே, இப்ப அவன் என்ன ஆகுறான் பாரு.
ஐயோ,
அப்பா,
என்னம்மா அதிசயமா பாக்குற?
இல்ல, இந்த ஊர்ல இந்த மாதிரி வீடா?
எந்த ஊர்ல இருந்திருந்தாலும் இப்படி ஒரு வீடை நான் கட்டி இருப்பேன். ஆக்ராவில தாஜ்மஹால்னா ஆலாந்துறையில நம்ம வீடு.
எங்க அண்ணனை காணோம்? பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லி லெட்டர் போட்டிருந்தேன், அங்க காணோம். இங்க வந்து பார்த்தா இங்கேயும் காணோம். அண்ணே, அண்ணே,
எங்க போயிருப்பான்? டேய் இங்க வா.
வந்துட்டீங்களா? ஐயா வாங்க, அம்மா வாங்க. அம்மா, உங்க கூட படிச்சவங்க எல்லாம் வரதா சொன்னீங்களே, வரலீங்களா?
அவங்க எல்லாம் நாளைக்கு வருவாங்க.
வரட்டும் வரட்டும்.
எங்கடா என் தவ புதல்வன்?
ஐயா, இந்த ஊர்ல சரோஜான்னு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை நம்ம சின்ன எஜமா விரும்புறாரு. இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள். சின்ன எஜமா பூ கொண்டு போயிருக்காரு.
பூவை எடுத்துக்கிட்டு இந்த குரங்கு பைய போயிருக்கிறானா? பாத்தியாமா, பெத்த அப்ப நான் வந்திருக்கிறேன், அவன் கூட பிறந்தவன் நீ வந்திருக்கிற. பஸ் ஸ்டாப்ல நில்லுடான்னு கடுதாசு போட்டா அந்த பொறுப்பை விட்டுட்டு பொண்ணுங்க பின்னால போயிருக்கிறான்.
நீங்க இந்த பக்கம் வாங்கப்பா. இல்ல, அண்ணன் அந்த பொண்ணு மேல ஆசை வச்சிருக்காருன்னு சொல்றியே, அந்த பொண்ணுக்கும் அண்ணன் மேல இஷ்டம் தானே?
ம், ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு சின்ன எஜமா மேல இஷ்டம் இருக்கிற மாதிரி தெரியலம்மா.
புத்திசாலி பொண்ணு.
சுப்பு, சுப்பு, இங்க வா. ஏன்
என்னையா இத வரேன். என்ன எது கூப்பிட்ட?
ஒண்ணுல, இத அங்க ஒட்டணும்.
புரியலையே.
இது பாரு, நான் என்ன செஞ்சு காட்டுறேனோ அதை நீ செய்யணும். இது மாதிரி செய்யணும்.
இது என்ன பிரபாதம்? கூட
இந்த ம் ஆ ஆ ஆ ஆ ஆ நல்ல நல்ல திறக்கணும். வாய் நல்லா தர. ஆ.
புத்திசாலி.
நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு டிபோ வராராம். என்ன அருக்காணி தானே அது?
ஆமாண்ணே.
சைக்கிள் பிடிங்கண்ணே. ஏமா குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கிட்டு வரலாமா? என்னம்மா நீ? அண்ணே யாராவது பொம்பளைங்க இருந்தா கூப்பிடுங்கண்ணே.
ஏமா இங்க வாங்கம்மா.
வாங்கம்மா. ஏமா இந்த துணி மூட்டையில எங்க கொண்டு போய் கொடுக்கணும்? நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன்.
கோயில் தர்மகர்த்தா வீட்டுக்குங்க.
ஆ ஆ முதல்ல எங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்க.
வேண்டாங்க, என் வீட்டுக்கார் வந்ததுக்கு அப்புறம் நான் போய்க்கிறேன்.
ஏமா உங்க வீட்டுக்காரர் வர்றதப்போ நீங்க எப்ப வைத்தியம் பாக்குறது? நீங்க கூட்டிட்டு போங்க, எல்லாம் நான் சொல்லிக்கிறேன். அண்ணே நீங்களும் கூட போங்க.
மொள்ள மொள்ள.
ஐயா ஐயா,
யாரு?
யாரையா கத்துறது? வீடு கிடு பத்திக்கிச்சா என்ன?
ஆ சலவை துணியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்
ஆஹா,
ஏன்பா இந்த ஊர்ல துணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுவாங்களா?
என்ன நீ அப்படி கட்டிட்ட? நீ எந்த கலர்ல வேணாலும் துணியை போட, தும்பப்பூ மாதிரி வெளுப்பா கொண்டாடுவாங்க.
சார். துணியெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. கொஞ்ச நேரம் நான் உட்காடுறேன்.
எந்திரி. உன் மனசுல என்ன ஆற்காட் நவாப்புன்னு நினைப்ப?
இந்தாங்க பாருங்க.
மூட்டைய நான் பாக்குறேன், நீ படி.
ஆ ஆறு சட்டை,
அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே, அது கீழே.
ஏழு ஜிப்பா, நாலு பனியன், மூணு அங்கவஸ்திரம், எட்டு வேஷ்டி, நாலு ஜட்டி. அது கீழே ஒண்ணுமே இல்லை சார்.
ஒண்ணு இல்லையா? நாலு கர்ச்சி போட்டிருந்தேனே.
மேல இருக்கு சார்.
அப்பா, எங்க காண அடிச்சிட்டியோன்னு பயந்துட்டேன். எவ்வளவு ஆச்சு?
முப்பது ரூபா.
நான் சொல்லல சீப்பா இருக்கும்னு. இந்தா.
சில்லறை இல்லையே சார்.
பரவாயில்ல, மீதியை வச்சுக்க.
ஐயா இது என்ன?
இதான் நூறு ரூபா நோட்டு. நீ பார்த்ததே இல்லையா? பாரு பாரு. பாவம் ஏழை பசங்க இல்லையா, நூறு ரூபா நோட்டையே பார்த்தது இல்ல. சரி பார்த்துட்டு கூடுன்னு சொன்னேன். பணத்தை தூக்கிட்டு ஓடுறான்.
என்னாச்சு? நீ போய் சேர்ந்த மாதிரி தான்.
ஐயோ,
இறங்குடி. ஏண்டி வண்டி நின்றுச்சு?
தெரியலையேடி, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சு. இறங்குடி சீக்கிரம், யாராவது வராங்களா பார்க்கலாம்.
என்னடி இது, யாரையுமே காணா. அப்பவே சொன்ன நீ கேக்கல. எப்படி போறது இப்போ?
என்னடி இப்படி ஆயிடுச்சு? இப்ப என்ன பண்றது? என்னடி இது, எவனையுமே காணோம். கர்மண்டா. யோ யோ, நில்லியா? உன் வயசுக்கு என் பக்கத்துல நிக்கலாமா? வண்டியை தள்ளிவிடியா?
நான் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
அட,
போயா.
என்னது மூட்டை மட்டும் போது? ஓ, ஆள் இருக்கா? தம்பி தம்பி இப்படி வாப்பா. தம்பி கொஞ்சம் இந்த வண்டியை தள்ளி விடுப்பா.
நான் வண்டி தள்ளி கொண்டு வீட்டுல கொண்டு விட்டுறேன். இந்த துணியில ஆத்து கொண்டு போய் துவச்சு கொண்டு கொடுத்துறீங்களா?
போடா.
ஆ, இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் ரொம்ப திமிரு.
ஐயா ஐயா, அண்ணே, மாமா மாமா மாமா, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளிட்டு வரீங்களா?
புதன்கிழமை வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்குது.
தள்ளிக்கிட்டு வர்றேன். உனக்கு தென்னை மரம் யாரா தெரியுமா?
ஏ
என் வேலையை நீ செய்யி, உன் வேலையை நான் செய்யறேன்.
போயா கிழடு. உங்களை இல்ல அண்ணாச்சி, அங்க.
அதானே பார்த்தேன்.
இப்ப என்னடி பண்றது? டைம் வேற ஆச்சு.
யோ
யோவா, என்னம்மா
இந்த வண்டிய கொஞ்சம் வீட்டு வரைக்கும் தள்ளி விடு.
ம், நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? அதான் நாலு பேர் கழுத மாதிரி இருக்கீங்களே, நீங்களே வண்டியை தள்ளிட்டு போக வேண்டியதானே?
இதுக்குதான் நான் உங்ககிட்ட அப்பவே சொல்லல, இந்த ஊர்ல எல்லாரும் திமிரு பிடிச்சவங்க.
என்னது, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க திமிரு பிடிச்சவங்களா? நானும் இந்த ஊருக்காரன் தாண்டி. இப்படி எல்லாம் பேசினா எவன் உங்க வண்டியை தள்ளுவான்? போங்கடி, இந்த கூழச்சி சடையில கட்டி வண்டி இழுத்துட்டு போ, இல்ல நடந்து போ, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும். போ.
நாங்கெல்லாம் பரம்பரை பணக்காரங்க.
அப்படிங்களா?
நடந்து போனாலும் கட்ட வண்டியில போனாலும் எங்களுக்கு மரியாதை தான்.
அப்ப குட்டிக்காரன் அடிச்சுட்டு போங்க. இந்தாமா, உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணுமா? ஏய், தனியா பேசணும்னு சொல்றல, அப்புறம் ஏன் நிக்கிறீங்க? போங்கடி. நல்ல ரெண்டரையும் மூன்றையுமா. ஏமா, ஊருக்குள்ள ஒரு நாலஞ்சு நாள் அரசல் பரசலா கேள்விப்பட்டேன். சபலத்தை மனசுல மட்டும் வச்சுக்குங்க, ஒரு பையிலையும் போட்டு அலையாதீங்கடி, ஊரை கெடுத்துறாத. போடி. இவளுகளும் வண்டிகளும்.